அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே வந்து சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்திங்கன்னா, நாளைய நாள் ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்திய ஒரு நாளாக அமைஞ்சிருக்குது. இது போல் ஒரு நாள் கிடைக்கிறதே வந்து அரிது. கிடைச்சிருக்கக்கூடிய இந்த நாளை நம்ம பயன்படுத்திக்கிட்டோம் அப்படிங்கும்போது நம்ம வாழ்க்கையில் இருக்கிற சகல விதமான பிரச்சனைகளும் தீரும், அளவில்லாமல் வந்து செல்வம் சேரும் அப்படின்னே சொல்லலாம். நாளைக்கு அப்படி என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளை ஜூன் மாதத்தின் 21ஆம் தேதி, ஆனி மாதத்தின் 7ஆம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கும் சனீஸ்வரர் வழிபாட்டிற்கும் ஆஞ்சநேயர் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக ஆனி மாதத்திற்குண்டான தேய்பிறை ஏகாதசி திதியானது இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. அதாவது சனிக்கிழமையோடு சேர்ந்திருக்கக்கூடிய இந்த ஏகாதசி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதம் வாய்ந்தது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஆனி மாத தேய்பிறை ஏகாதசி திதியை நம்ம அபரா ஏகாதசி அப்படின்னு வந்து சொல்லுவோம். சரி, அபரா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அளவில்லாமல் ஏராளமான அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். இந்த விரதம் ஏன் அவ்வளவு ஸ்பெஷல் அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு கதை வந்து சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த விரதத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதாவது இந்த ஒரு நாள் விரதம் நம்ம இருந்தோம் அப்படின்னாவே நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும், ஆட்டோமேட்டிக்காகவே நீங்கள் இந்த விரதத்தை வந்து இருப்பீங்க. இந்த நாளில் நம்ம விரதம் இருந்து பகவானை வழிபாடு செய்யறதுனால அவருடைய பரிபூர்ண ஆசி வந்து நமக்கு கிடைக்கும். குடும்பத்தில் கஷ்டங்கள் விலகும், செல்வ வளம் வந்து பெருகும். விரதங்களில் மேன்மையான விரதங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய இருக்குது. அதில் ஒரு முக்கியம் வாய்ந்தது அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஏகாதசி விரதத்தை வந்து சொல்லலாம். இப்போ இந்த அபரா ஏகாதசி நம்ம விரதம் இருந்தால் என்ன பலன்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா? இப்போ ஒரு பக்தர் வந்து கிருஷ்ணருக்கு பிரியமான மாதத்தில் தினமும் அதிகாலை எழுந்து நீராடி பகவானை பிரார்த்தனை செய்கிறதால என்னென்ன பலன் கிடைக்குமோ அதெல்லாம் வந்து இந்த அபரா ஏகாதசி நாளில் விரதம் இருந்தோம் அப்படின்னா கிடச்சிரும். அதே போல் காசிக்கு சென்று சிவராத்திரி விரதம் இருந்து சிவபெருமான வழிபட்ட பலனும் வந்து இந்த விரதம் இருந்தால் நமக்கு கிடைக்கும். அதே போல் கயாவிற்கு சென்று முன்னோர்களுக்கு திதி கொடுப்பதால் என்னென்ன பலன் கிடைக்குமோ அது வந்து இந்த விரதம் இருக்கிறது மூலமாக கிடைக்கும். இவை தவிர கேதார்நாத் கும்பமேளாவில் புனித நீராடிய பலனும் நமக்கு கிடைக்கும். பத்ரிநாத் மற்றும் குருஷேத்ராவில் பகவானை தரிசனம் செய்த பாக்கியத்தையும் இந்த விரதம் வந்து நமக்கு கொடுக்கும். தானங்கள் செய்வதால் என்னென்ன பலன்கள் அடைய முடியுமோ அந்த பலன்கள் எல்லாமே வந்துட்டு இது கொடுக்கும். என்னென்ன புண்ணியம் கிடைக்கும்னு சொல்லியாச்சு. இப்போ எதெல்லாம் நம்மளை விட்டு போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாளில் நம்ம விரதம் இருக்கும்போது பிரம்ம தோஷம் வந்து நம்மளை விட்டு விலகும்.
தோசை.
அதே போல் பசுவதை செஞ்சுருந்தீங்க, கருவை வந்து கலைச்சிருந்தீங்க, சின்ன குழந்தைங்க யாருக்காவது, நாம் ஏதோ இது மாதிரி பண்ண மாட்டோம், ஆனால் பொதுவாக சொல்கிறாங்க, குழந்தைகளை வந்து கொல்றது இது மாதிரி பெரிய பெரிய பாவங்கள் பண்ணியிருந்தோம் அப்படின்னா கூட அதுக்கு வந்து மன்னிப்பு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மேலும் பொய், திருட்டு, மோசடி போன்ற பாவங்கள் இருந்தாலும் அதுவும் வந்து மன்னிக்கப்படும். கடமைகளை செய்ய தவறியவங்க கூட இந்த விரதம் இருந்தாங்க அப்படிங்கும்போது நரகத்துக்கு போகிறத வந்து தடுக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி, இதுக்கு ஒரு கதை வந்து இருக்குது. இதை வந்து நீங்கள் இன்றைய நாளில் கேட்டீங்க அப்படிங்கும்போது உங்களுடைய பாவங்கள் வந்து தொலையும், மேலும் அளவில்லாமல் செல்வம் சேரும் அப்படின்னே சொல்லப்படுது. அது என்ன கதைன்னு நான் சொல்கிறேன், கேளுங்க. அம்பரீஷன் அப்படிங்கிற மன்னன் ஒருத்தர் திருமாலுடைய அதிதீவிர பக்தனாக வந்து இருந்து வந்தார். வருஷம் முழுக்க தவறாமல் ஏகாதசி விரதம் இருந்து விஷ்ணுவுடைய பாதங்களை சரணாகதி அடைஞ்சு அவருடைய அருளை பெறணும் அப்படிங்கிறது தான் அவருடைய எண்ணம். அதைப்படி தான் அவர் வந்து செஞ்சுட்டும் வந்தார். ஒரு முறை மன்னன் வந்து ஏகாதசி விரதம் இருக்கும்போது அதை முடிக்கும் தருவாயில் துர்வாச முனிவர் வந்து அங்கே வராரு. துர்வாச முனிவர் பற்றி கேள்விப்பட்டிருக்கிறவங்களுக்கு தெரியும், ரொம்ப ரொம்ப கோபக்காரர். ஏதாவது கொஞ்சம் ஒரு பிரச்சனை அப்படின்னா கூட உடனே வந்து சாபம் கொடுத்துருவார். அந்த அப்பேற்பட்டவர் தான் துர்வாச முனிவர். அவர் வந்து இந்த சமயத்தில் வராரு. விரத வேலையிலும் துர்வாச முனிவரை இவர் மன்னன் வந்து ஓடோடி சென்று வரவேற்கிறாரு. அவரை வந்து உணவருந்தவதற்காக அழைக்கிறாரு. முனிவரும் வந்து சரி நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் நதிக்கரையில் நீராடிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. ஆனால் நீராட போன முனிவர் பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே திரும்பி வர முடியல, லேட் ஆகிட்டே போகுது. ஆனால் இந்த ஏகாதசி விரதம் இருந்தோம் அப்படிங்கும்போது அந்த விரத காலம் முடியறதுக்குள்ளர நம்ம உணவு வந்து எடுத்துகிட்டு விரதத்தை நிறைவு செஞ்சிடணும். இல்லைன்னா விரத பங்கம் வந்து ஏற்பட்டுரும். அதாவது பலன்கள் வந்து நமக்கு கிடைக்காது, உதாசீனப்படுத்துகிற மாதிரி ஆயிரும். அதனால் என்னடா இது இவ்வளோ நேரமாச்சு முனிவர் காணோம், அதுவும் நம்ம இத்தனை வருஷமாக தொடர்ந்து கடைப்பிடிச்சிட்டு வர இந்த விரதத்துக்கு வந்து எந்த ஒரு பங்கமும் ஏற்பற்றக்கூடாது அப்படிங்கிறதுனால மன்னன் என்ன பண்ணார் அப்படின்னா துளசி தீர்த்தத்தை சாப்பிட்டுட்டு அவருடைய உபவாசத்தை வந்து முடிச்சிட்டாரு. அதாவது விரதத்தை வந்து நிறைவு செஞ்சிட்டாரு. இதை வந்து தனது ஞான சக்தியால் அறிந்த துர்வாச கடும் கோபம் கொண்டு தனது தலைமுடியை பிடுங்கி ஆயுதமாக்கி எறிகிறாரு. யார் மேலே? அவர் மன்னன் மேலே. அதாவது நான் வரத்துக்குள்ளார வந்துட்டு நீ சாப்பிட்டுட்டியா அப்படிங்கிற மாதிரி கோபத்தில். அந்த முடி பார்த்திங்கன்னா பூதமாக மாறி மன்னனை வந்து துரத்த தொடங்குது. மன்னன் வந்து திருமாலுடைய பாதங்களை போய் சரணாகதி அடைஞ்சிடுறாரு. திருமால் தன் பக்தனை காக்க சக்கராயுதத்தை வந்து ஏவுறாரு. சக்கராயுதம் பார்த்திங்கன்னா துர்வாச முனிவர் ஏவிய அந்த பூதத்தை அழிச்சிட்டு அவரையும் வந்து விரட்டுது. வேறு வழி இல்லாமல் திருமாலிடமே துர்வாச முனிவர் வந்து சரணாகதி ஆகிறாரு. என் பக்தனுக்கு தான் நான் அடிமை, என் பக்தன் உன்னை மன்னிச்சா நானும் வந்து உன்னை மன்னிக்கிறேன் அப்படின்னு வந்து திருமால் துர்வாச முனிவரிடம் வந்து சொல்லிடுறாரு. துர்வாசரும் அம்பரீஷரிடம் வந்து மன்னிப்பு வந்து கேட்குறாரு. மன்னர் வந்து சக்கரத்தாழ்வாரிடம் வேண்டி அவரை வந்து ஒன்றும் செய்யாதீங்கன்னு சொல்லி வேண்டி கேட்டுக்கிறாரு. அதன்படியே வந்து முனிவருக்கு எந்த ஒரு தண்டனையும் கிடைக்கல. அன்றைய தினத்தில் அம்பரீஷன் மேற்கொண்ட விரதம் தான் இந்த அபரா ஏகாதசி விரதம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
இந்த விரதம் அவனை காப்பாற்றியதோட மட்டுமல்லாமல் அளவில்லாத செல்வத்தையும் புகழையும் கொண்டு வந்து சேர்த்துது. துர்வாச முனிவரும் அபரா ஏகாதசி விரதத்தை மேற்கொண்டு திருமால் பக்தனை தாக்க பூதத்தை ஏவிய போது பாவம் பண்ணிட்டார் இல்லையா, அந்த பாவமும் வந்து நீங்குச்சு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த அபரா ஏகாதசி விரதமானது பலவிதமான பாவங்கள் அழிப்பதுடன் அளவில்லாத செல்வத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும், மங்காத பேரும் புகழும் கிடைக்கும். இந்த ஏகாதசிக்கு இப்படி ஒரு சிறப்பு இருக்குது அப்படிங்கிறத சொன்னதுனால எனக்கும் வந்து புண்ணியம் கிடைக்கும். இதை நீங்கள் பொறுமையாக கேட்டதுனால உங்களுக்கும் வந்து புண்ணியம் கிடைக்கும். மேலும் உங்களுக்கு நிறைய புண்ணியங்கள் கிடைக்கணும் அப்படின்னா இது போல் கதைகள் வந்து தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணிங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.